ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் கொள்ளு பருப்பில் வந்து வடை மற்றும் அதை பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கொள்ளு பருப்பில் எப்படி வடை செய்யலான்னு பார்க்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு கொள்ளு பருப்பை எடுத்து வச்சுட்டு அதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்குங்க. தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகாயை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. வரமிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஊறின கொள்ளு பருப்பு வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். தேவையான அளவு சால்ட் உப்பையும் அதோட ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய், கொள்ளு பருப்பு, ஊற வச்ச கொள்ளு பருப்பு, அப்புறம் சால்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைக்க ஆரம்பிச்சிடுறோம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா சன் தண்ணி வந்து சிறிதளவு ஊற்றி அரைங்க. அப்போனா தான் வந்து ஒரு நல்ல பதத்துக்கு வரும். அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதை வடை நம்ம வடை சுடுறதுக்கு எந்த பதத்தில் இருக்குமோ அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் மிக்சியை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த பருப்பை வந்து என்ன பண்ணுறீங்க, அரைச்ச பருப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிறீங்க. பாத்திரத்தில் போட்டு வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மூணையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பா ஒரு நம்ம ஒரு கடாயில் வந்து நம்ம கடலெண்ணெயை ஊற்றி வச்சுட்டு கடலெண்ணெய் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். கடலெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடைக்கு தகுந்த மாதிரி நல்லா அந்த கொள்ளு பருப்பு மாவு வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருந்தோம்லங்க, அதை வந்து கடலெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது சின்ன சின்னதாக தட்டி கடலெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டோம்னா நம்மளுக்கு சூடான சுவையான கொள்ளு பருப்பு வடை ரெடிங்க. இது வந்து குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாத பார்த்திங்கன்னா உடலுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த கொள்ளு பருப்போட பயன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவதுங்க நமக்கு ஜலதோஷம், இரும்பல், உடல் வலி, சோர்வு போன்ற எல்லா வகையான பிரச்சனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு ரசம் வந்து ஒரு நல்ல பயன் தரக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்குதுங்க. கடுமையான உடல் உடல் உழைப்பிற்கு அப்புறம் நம்மளுக்கு ஏற்படும் உடல் உடல் அயற்சி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அந்த கொள்ளு பருப்பை நம்ம சாப்பிட்டோம்னா அது எல்லாமே குறைக்குதுங்க. கொள்ளு பருப்பை நீரில் ஊற வச்சு அந்த நீரை குடித்து வந்தோம்னு வச்சுக்கோங்க, அது நம்ம உடலில் இருக்கிற கெட்ட நீர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து குறையுதுங்க. நம்ம உடம்புல நமக்கு தேவையில்லாத ஊளை ஊளை சதைன்னு சொல்லுவோம். அந்த ஊளை அந்த ஊளை சதையை வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த கொள்ளு பருப்பு வந்து ரொம்ப பயன்படுதுங்க. இந்த கொள்ளு பருப்பு வந்து நமக்கு வந்து ஒரு நல்லா பயன் தரக்கூடிய ஒரு பருப்புங்க. இதை தவறாமல் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுத்து சின்ன வயசுலேருந்தே பழக்குங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ அல்லது பால் டீ அல்லது வர டீ இந்த மாதிரி ஒரு டீ வச்சு இந்த நம்ம ஸ்நாக்ஸை சாப்பிட்டுக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் இப்போ வர டீ தான் வச்சுருக்கோம். அந்த வர டீக்கு தான் இதை வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றொரு தகவலை சந்திக்கலாம். Thank you friends.